வணக்கம் நண்பர்களே. TNPSC குரூப் 1 முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான விரிவான தயாரிப்பு உக்திகள் பற்றி பேசும் தொடரின் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து இந்த ஆண்டு துணை ஆட்சியருக்கான பணி நியமன ஆணையை பெற்ற தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சௌமியா குமார் பேசுகிறார். TNPSC குரூப் 2 தேர்விலும் அவர் மாநில அளவில் 4வது இடத்தை பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. TNPSC குரூப் 1 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 617. TNPSC குரூப் 2 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 200.75. இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 முதன்மை தேர்வில் இரண்டாம் தாளான இந்தியன் பாலிட்டி அதாவது இந்திய அரசியல் பாடத்திற்கான உக்திகள் பற்றி பேசுகிறார். வாருங்கள் கேட்போம்.
அடுத்து வந்து GS2ல வந்து polity, science and tech and Tamil society இருக்குது. பாலிட்டி வந்து ப்ரிலிம்ஸில் எந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அண்ட் ஸ்கோரிங் சப்ஜெக்ட்டோ அதே மாதிரி தான் மெயின்ஸ்லேயே வந்து மோஸ்ட் நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாலிட்டியில் நம்ம வந்து ஸ்கோர் ரொம்ப நல்லா தரலாம். ஏன்னா அதில் வந்து நம்ம அங்கே லக்ஷ்மிகாந்தில் இருக்கிற ஒரு ஸ்கூல் புக்ஸில் இருக்க ஆர்டிகல்ஸ் அண்ட் கரெக்டாக அந்த டேர்ம்ஸ் யூஸ் பண்ணோம்னாலே பாலிட்டியில் வந்து நம்ம கரெக்டாக ஸ்கோர் வாங்கிடலாம். ஸோ நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸில் எந்த அளவுக்கு பாலிட்டிக் ஃபோக்கஸ் பண்ணீங்களோ அதே ஃபோக்கஸ் வந்து நீங்கள் மெயின்ஸ்லேயும் ஃபுல் ஃபோக்கஸ் கொடுங்க. பாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல்ஸ் தான். அந்த சிலபஸில் இருக்க ஒரு ஒரு டேர்முக்கும் என்னென்ன ஆர்டிகல்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப தரவாக மெமரைஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ அதே தான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இப்போ அங்கே போய் பிரசிடென்ட்டோட ஆர்டிகல்ஸ் என்ன அப்படின்லாம் அங்கே டேரெக்டாக கேட்கவே மாட்டாங்க. ஏதாச்சும் அப்ளை பண்ணுற மாதிரி தான் கேட்பாங்க. அப்போ நம்ம அங்கே போய் வந்து ஆர்டிகல்ஸ் என்னென்னு போய் பிரசிடென்ட்டோட ஆர்டிகல்ஸ் என்னென்னு அங்கே போய் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. இங்கே பிரசிடென்ட்டோட ஆர்டிகல்ஸ் உங்களுக்கு ஃபிங்கர் டிப்ஸில் இருந்தால் தான் அந்த ஆர்டிகல்ஸை அவங்க கேட்குற கொஸ்டின்ல நம்ம எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்க்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆன்டி டிஃபெக்ஷன் வந்து 2023ல கேட்டிருந்தாங்க. இப்போ ஆன்டி டிஃபெக்ஷனுக்கு என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்குது, என்னென்ன அமெண்ட்மெண்ட் இருக்குது, இல்லை ஏதாச்சும் கேசஸ் இருக்குது, நம்ம முன்னாடியே இங்கே தரவா படிச்சு வச்சிருந்தா தான் அங்கே போய் அவங்க வந்து ப்ராப்ளம்ஸ் வச்சு கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே போய் நமக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தான் நம்ம வந்து யோசிப்போமே தவிர அங்கே போய் நம்ம ஆர்டிகல் என்னென்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஸோ இங்கேயே நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸோ இருக்கும் இல்லை டிபிஎஸ்பியோ இருக்கணும், அது எல்லாத்துலேயுமே வந்து என்னென்ன ஆர்டிகல்ஸ்ன்னு தரவாக பிரித்து எழுதிருங்க. இப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேயே நீங்கள் வந்து அதுலேயே நீங்கள் பிரித்து எழுதிக்கணும். எக்கனாமிக்கலாக என்னென்ன ரைட்ஸ் இருக்குது, சோஷியலுக்கு என்னென்ன ரைட்ஸ் இருக்குது, விமன் அண்ட் சில்ட்ரன் ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் விமன் அண்ட் சில்ட்ரனுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, டிபிஎஸ்பியில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்விரான்மெண்ட் ரிலேட்டடாக இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, டிபிஎஸ்பியில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, டியூட்டிஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு இது மூணுத்துலேயுமே நீங்களே செக்ரிகேட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. டிபிஎஸ்பியாக இருக்கட்டும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸாக இருக்கட்டும், டியூட்டிஸாக இருக்கட்டும். அண்ட் இது எல்லாத்துக்கான சிக்னிஃபிகன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வேணும், ஏன் டிபிஎஸ்பி வேணும், ஏன் டியூட்டிஸ் வேணும்னு சொல்லிட்டு கேட்க சான்சஸ் இருக்கு. ஸோ ஆர்டிகல்ஸ் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. இப்போ பார்லிமெண்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா பார்லிமெண்ட்ல இருக்க எல்லா ஆர்டிகல்ஸும் நமக்கு வந்து தேவையில்லை. இப்போ மணி பில்ஸ்ன்னு இருக்குன்னா மணி பில்ஸோட ஆர்டிகல்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சாதான் அங்கே மணி பில் பற்றி ஏதாவது கேட்டாங்கன்னா இந்த ஆர்டிகல்ஸ் நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தப்போ ஸ்டேஜஸ் ஆஃப் யூனியன் பட்ஜெட்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த ஸ்டேஜஸ் எல்லாமே நீங்கள் அந்த லக்ஷ்மிகாந்த்ல இருக்க டேர்ம்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக யூஸ் பண்ணணும். நம்ம அங்கே போய் ஜென்ரல் டேர்ம்ஸ்ல யூஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. அண்ட் அதுக்கான ஆர்டிகல்ஸை கரெக்டாக கொடுத்தோம்னாலே நமக்கு பாலிட்டியில் வந்து மேக்ஸிமம் மார்க்ஸ் போடுவாங்க. எனக்கு வந்து லாஸ்ட் டைம் இந்த அட்டம்ப்ட்டுக்கு முன்னாடி அட்டம்ப்ட்ல வந்து ரிட் ஜூரிஸ்டிக்ஷன் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு இவாலுவேட்டர் வந்து 15 out of 15 போட்டிருந்தாங்க ஒரு இவாலுவேஷனில். ஸோ பாலிட்டியில் உங்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக அந்த டேர்ம்ஸ் அண்ட் ஆர்டிகல்ஸ் யூஸ் பண்ணோம்னா நமக்கு ஃபுல் ஸ்கோர் போடுறாங்கன்னா அப்போ நம்ம இது வந்து ஒரு மிஸ்ஸே பண்ணவே கூடாத ஒரு சப்ஜெக்ட். ஈஸியாக நம்ம வந்து ப்ரிப்பேர்டாகவே போய்க்கலாம். அண்ட் அதை தாண்டி வந்து கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் அண்ட் நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸும் பாலிட்டியில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எல்லாத்துக்குமே வந்து என்னென்ன காம்போசிஷன், என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்குன்னு. ஏன்னா இந்த வாட்டி வந்து எலெக்ஷன் கமிஷன் கேட்டாங்க, ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் கேட்டாங்க, டேரெக்டாகவே கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன்ஸ் என்னன்னே கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இங்கே வந்து ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா தான் நம்ம மற்ற இப்போ சயின்ஸ்லேயோ இல்லை தமிழ் சொசைட்டிலையோ நம்மளால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். பாலிட்டிலே நீங்கள் டைம் ஸ்பெண்டே பண்ணக்கூடாது. உங்களுக்கு போனோடனே அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே ஃப்ளோவில் ஞாபகம் வர அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாக்ஸ் கண்டென்ட் எல்லாத்துக்குமே ஆர்டிகல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதை தாண்டி பாலிட்டியில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற டாபிக்ஸ் என்னவா இருக்கும்னா இந்த pressure groups, mass media, NGO இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ ப்ரெஷர் குரூப்ஸ்லாம் வந்து லக்ஷ்மிகாந்த்ல அந்த டாப்பிக்கில் லக்ஷ்மிகாந்த்ல என்ன இருக்கோ அந்த ப்ரெஷர் குரூப்ஸ்க்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்னன்னு கொடுத்துருப்பாங்க. மேபி அதுக்கான சிக்னிஃபிகன்ஸ் அண்ட் நீட் என்ன அப்படிங்கிற மாதிரி வேணால் படிச்சுக்கோங்க. அண்ட் நீங்கள் என்ன படித்தாலும் லேட்டஸ்ட்டாக அதுக்கு ஏதாச்சும் அமெண்ட்மெண்ட் இருக்கா, இல்லை ரீசெண்டாக ஜுடிஷியரியில் வந்து ஜட்மெண்ட்ஸ் ஏதாச்சும் கொடுத்துருக்காங்கனாலும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டிகல் வந்து ரைட் அகேன்ஸ்ட் கிளைமேட் சேஞ்ச்க்கு ஒரு கேஸ் இருந்தது, ரஞ்சித் சிங் கேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் இருந்தது. ஸோ அந்த மாதிரி கேசஸ்லாம் நீங்கள் மென்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு இதுக்குமே வந்து வேல்யூ அடிஷன் தான். இந்த டாப்பிக்ல இந்த கேசஸ் வந்திருக்கு, இந்த அமெண்ட்மெண்ட்ஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே லிஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜிஎஸ்டிக்கு ஆர் இப்போ வந்து காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் வந்தது, சோஷியோ எக்கனாமிக் கிளாஸஸ்க்கெல்லாம் அந்த மாதிரி ஒன்னொன்றுத்துக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக அமெண்ட்மெண்ட்ஸ் என்னென்ன, ஜட்மெண்ட்ஸ் என்னென்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கோங்க. அண்ட் அதை தாண்டி வந்து பாலிட்டியில் வந்து இந்தியன் வேர்ல்ட் ஃபாரின் பாலிசி எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து இந்தியன் நெய்பர்ஹுட் கண்ட்ரீஸ்க்கு என்னென்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது, என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ கொஷின்ஸ் நம்ம பார்த்தோம்னா இவங்க டேரெக்டாகவே கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நமக்கு தெரியும் ஒரு கொஷின் நமக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்க போகுது. ஆனால் அதை தாண்டி இருக்கிற ஈஸியான கொஷின்ஸ்லாம் நம்ம வந்து ஸ்கோர் வந்து எடுத்தாகணும். இப்போ major recommendations of Sarkaria commission இருக்கலே டேரெக்டான கொஷின். அப்போ நீங்கள் இங்கே வந்து சர்க்காரியா கமிஷனில் அந்த லக்ஷ்மிகாந்த்ல ஒரு புக்கில் என்னென்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க, என்னென்ன டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க நீங்கள் கரெக்டாக எழுதுனீங்கனாலே இதில் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஸ்கோர் கிடச்சிரும். அண்ட் இதில் வந்து இதுலேயும் அடுத்து டேரெக்டாக தான் கேட்டிருக்காங்க, constitutional provisions related to SPSC. அப்போ ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட ஆர்டிகல்ஸ் நீங்கள் எழுதுனீங்கனாலே இந்த கொஷின் உங்களுக்கு வந்து ஸ்கோர் போட்டுற போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து இப்போ இதில் கொஞ்சம் கஷ்டமான கேள்வி என்னன்னா வந்து responsibility of media and election and voting behaviour கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் நம்ம அங்கே போய் யோசிச்சு எழுதுற மாதிரி இருக்க கொஷின்ஸ். ஆனால் அதை தாண்டி இப்போ இன்னொரு கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா major recommendations of first ARC. இப்போ இந்த கொஷின் ரொம்ப டைரக்டான கொஷின். இப்போ இதில் 3 கொஷின் வந்து ரொம்ப டைரக்டான கொஷின். அதை தாண்டி ஆர்டிஐ பற்றி கேட்டிருக்காங்க. ஆர்டிஐ வந்து டிரான்ஸ்பரன்சி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி வந்து எப்படி கொண்டு வருதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆர்டிஐயோட ஃபீச்சர்ஸ்லாம் எழுதிட்டு நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கும். இத்தனை ஹவர்ஸ்க்குள்ளே கொண்டு வரணும். இப்போ வந்து ஆர்டிகல் 21 அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இத்தனை ஹவர்ஸ்க்குள்ளே கொடுக்கணும். இதெல்லாம் வந்து டிரான்ஸ்பரன்சியில் வந்துடும். அப்போ வந்து இந்த 4 கொஷின்ஸுமே வந்து ஒரு கொஷின் தவிர நம்ம எல்லாமே ரொம்ப ஃபெமிலியரான கொஷின்ஸாக தான் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ணாலே நமக்கு வந்து பாலிட்டி வந்து அந்த கஷ்டமான கொஷின் கூட நம்ம வந்து டேலி பண்ணிக்கலாம். 15 மார்க்ஸுமே வந்து 73rd amendment கேட்டிருக்காங்க. அது ரொம்ப டைரக்டான question. Important stages of making union budget, இது வந்து 10 மார்க்ஸில் இருக்கிறத விட டேரக்டாக இருக்கிற கொஷனில் இது ஒன்று இருக்குது. அண்ட் அதை தாண்டி வந்து டிபிஎஸ்பி எப்படி வந்து சோஷியல் அண்ட் எக்கனாமிக் டைமென்ஷன்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ சோஷியல் டிபிஎஸ்பி என்னன்னா, எக்கனாமிக் டிபிஎஸ்பி என்னன்னா நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தோம்னா இங்கே எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து எழுதிடலாம். அண்ட் இதில் வந்து எலெக்ஷன் கமிஷன் பற்றி கேட்டிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன்லுமே வந்து கான்ஸ்டியூஷனல் அண்ட் ஸ்டாச்சுட்டரி ப்ரொவிஷன்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன்ஸ்னா என்னென்ன ஆர்டிகல்ஸ் நீங்கள் எழுதிடணும், ஸ்டாச்சுட்டரினா ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் எழுதிடணும். ஸோ இதை விட வந்து அதுக்கடுத்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க டிஜிட்டல் மீடியாவில். ஸோ டிஜிட்டல் இந்தியாவில் கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் நம்ம வந்து ஸ்கிப் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்க 4 கொஷின் எல்லாமே ரொம்ப டைரக்டான கொஷின்ஸ். ஸோ நீங்கள் பாலிட்டியில் ஆர்டிகல்ஸை எவ்வளோ தரவாக ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அவ்வளோ தரவாக ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே பாலிட்டி வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.